கமெண்ட்ல ஒரு சகோதரர் கேட்ட கேள்வி, திருநங்கைகள் ஊழியம் செய்யலாமா? இன்னைக்கு வந்து எஸ்தர் பாரதி இன்னும் சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்யணும்னு விரும்பி வந்து ஊழியம் செய்யறாங்க. அவங்களும் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு சபையில் அங்கத்தினராய் மாறி கடவுளுக்காக அவங்களும் ஊழியம் செய்யறாங்க. அவங்கள உற்சாகப்படுத்தி சில ஊழியர்களும் பல இடங்களில் எடுத்து பயன்படுத்துகிற விஷயத்தை நம்மால் பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, இவங்க வந்து ஊழியம் செய்யலாமா அப்படின்ட்டு. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல சில விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரி நபர்கள்லாம் ஊழியத்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யூதர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த முறைமையின் அடிப்படையில இவங்களெல்லாம் வந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கிறனால அதை இதை வாசிக்கிற சிலர் கிறிஸ்டிய கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு டவுட்டா இருக்கு, இவங்க செய்யலாமா அப்படின்னு. நல்லா கவனிங்க, கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு இல்லை எந்த வேறுபாடு இல்லை. யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ ஆண் என்றோ பெண் என்றோ அடிமை என்றோ சுயாதீனம் என்றோ எந்த ஒரு வேறுபாடு இல்லை. எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள சமமா இருக்கிறோம். அதனால கடவுளுக்கு ஊழியம் செய்கிறதுங்கிறது கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தின் அடிப்படையில ரட்சிக்கப்பட்ட யார் வேண்டுமானாலும் கடவுளுக்கு ஊழியம் செய்யலாம். எல்லாரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரே மாதிரிதான் பார்க்கிறார். சரிங்களா? அது உண்மையான இருதயத்தோடு கூட கடவுள் மேல் வைத்திருக்கிற அந்த அன்போடு கூட நாம் பெற்ற இன்பம் எல்லாரும் பெறணும், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவன் அவங்களும் சுதந்திரிக்கணும் அப்படிங்கிற அந்த சத்தியம் அறிந்த ஆவலுள்ள ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையிலும் தாராளமாக தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியும். ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு நல்லா கவனிங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, திருநங்கைகள் அப்படிங்கிறவங்கள அது திருநம்பி திருநங்கைகளை வேற மாதிரி பாக்குறாங்க. என்ன கேட்டீங்கன்னா அவங்க மூன்றாம் பாலினம் என்றே நம்ம ஒதுக்க கூடாது. ஏன்னா அவங்க என்ன தன் ஆவியில ஃபீல் பண்றாங்க, அவங்க தன்னை ஆணாக நினைக்கிறாங்களா, நீங்க அவங்கள தம்பி அண்ணன் கூப்பிடுங்க. அல்லது பெண்ணாக பாவிக்கிறாங்களா, அவங்கள தங்கச்சி அக்கான்னு கூப்பிடுங்க. இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களுடைய உணர்வுகளுக்கு சில நேரங்களை மதிப்பு கொடுங்க. ஆனா இதுல வேற ஒரு கேட்டகரி இருக்குது, அதாவது இச்சைகள்ல அடிமைப்பட்ட கேட்டகரி. இவங்கெல்லாம் இச்சைகளுக்குள்ள அடிமைப்பட்ட கேட்டகரியில இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள், எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்கள் இதனுடைய சேஞ்சினாலதான் பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த மாதிரி ஃபீல், அதாவது உடல் ஆணாக ஆனா சுவாபம் பெண்ணாக இருக்கும், அல்லது உடல் பெண்ணாக சுவாபம் ஆணாக இருக்கும். அப்ப உடல்ல இருக்கிற ஏதோ உள்ள உள்ள கோரா கோளாறினாலே அந்த குரோமோசோம்களுடைய கோளாறுகளினால் தான் பாத்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. இவங்களை நம்ம புறக்கணிக்க கூடாது. இவர்களின் நம்மை போல ஆத்துமாக்கள் உள்ள உணர்வுகள் உள்ள நம்மை போல எல்லாம் உள்ள மனிதர்கள் தான். சோ இவர்களை நம்ம வந்து மதிப்பு கொடுத்து நம்ம நேசிக்கணும். யாரை நம்ம கண்டிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இவங்களை வந்து ஒரு துருப்புச்சீட்டா பயன்படுத்தி ஒரு ஒரு கும்பல் இருக்குது. அது பாத்தீங்கன்னா அவங்க சிலர்லாம் நான் பேட்டியெல்லாம் பார்த்தேன், ஆறு மாசம் நான் ஆணா ஃபீல் பண்ணுவேன், ஆறு மாசம் நான் பெண்ணா ஃபீல் பண்ணுவேன், ஆறு மாசம் நான் ஆணா ஃபீல் பண்ணும்போது என்ன செய்வேன், லேடிஸ் கூட நான் வந்து ஒன்னா இருப்பேன். இப்படி வந்து இந்த மாதிரி பாவத்துக்கும் காம விகாரத்துக்கும் விற்று போட்ட சில கேஸ் இருக்குது. ஒரு சில நான் நாயா ஃபீல் பண்ணுவேங்கிறான், ஒரு சில குரங்கா ஃபீல் பண்ணுவேங்கிறான். சில நேரத்துல வித்தியாச வித்தியாசமா இன்னைக்கு மக்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சாத்தானுடைய ஆவினால் பீடிக்கப்பட்டவர்கள். அவங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு துரு இச்சையான எண்ணங்களிலே மூழ்கி இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா இவங்களையும் தன்னோடு கூட சேர்த்துக்குவாங்க. இவங்களையும் சேர்த்துக்கிட்டு அவங்க பாவத்தை இவங்களை வச்சு காய் நகர்த்தவங்களா இருப்பாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க வேற, இவங்க வேற. இவங்க பாதிக்கப்பட்டவங்க. எப்படி வந்து இன்னைக்கு அங்கவீனர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்க ஜெனட்டிக்கா அங்கவீனமானவர்கள் தான் இவங்க. சோ இவங்களை வந்து வேறு மாதிரி நம்ம கருதி புறக்கணிப்பதோ என்னைக்கும் கூடாது. ஒரு கர்த்தருடைய பிள்ளை இப்படிப்பட்ட மக்களை நம்ம நேசித்து அவர்களையும் என்ன செய்யணும், அரவணைத்து அவர்களை நேர்வழிப்படுத்தணும். அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லும் போது கடவுளுக்காக வாழ போறாங்க, உண்மையா இருக்க போறாங்க, தேவனுக்காக பணி செய்ய போறாங்க. அவர்களாலும் என்ன செய்ய முடியும், இந்த உலகத்துல தேவனுக்கு உண்மையா வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. சோ இவங்களை நம்ம புறக்கணிக்க கூடாது. இவங்களை வச்சு இன்னொரு கேட்ட இருக்கிறாங்க, அவங்கள தான் நம்ம என்ன செய்யணும், அவங்க தவறானவர்கள், அவர்களை வந்து வேறு மாதிரி தான் நம்ம வந்து டீல் பண்ணி ஆகணும். அது வந்து வேற கேட்டகரி, அது வந்து பாவத்துல உழன்ற கேட்டகரி. அவங்க எல்லாம் எல்ஜிபிடி கேஸ், அதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட், சரிங்களா? சோ இவர்களை நம்ம நேசிக்கணும். இவர்கள் ஊழியம் செய்யலாம்னு கேட்டா தாராளமாக இவர்கள் ஊழியம் செய்ய முடியும். ஆனா ஒன்னே ஒண்ணை மட்டும் இதை சொல்லிக்கிறேன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அல்லது இப்படி ஆணென்றும் பெண்ணென்றும் இல்லாம திருநங்கையாகவோ திருநம்பியாவோ இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போதகர்களாக ஒரு சபையையே கட்டி காப்பாத்தி அவர்களுக்கு போதகம் செய்கிற போதகராக உருவாவது எல்லாரும் உருவாக கூடாது. ஏன் சொல்றேன்னா, கற்று தேர்ந்து ஒரு சரியான ஒரு ஆழமான விஷயத்துக்குள்ள வந்தவங்க மட்டும்தான் இதை செய்யணும். இந்த அவசரப்பட்டு வர்ற கேஸ்னாலதான் இன்னைக்கு நிறைய பிரச்சனையா இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியம் செய்ய வர்றாங்க. இப்போ இதுலயே திருநங்கை சார்ந்தவங்களே நிறைய பேர் ஊழியத்துக்கு வர்றாங்க. ஆனா அவங்களுடைய போதனைகளை கேட்கும்போது ஆழமான சத்தியமே இல்லை. அவங்க எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்வதற்கு எல்லா எல்லா விஷய உரிமையும் உண்டு. ஒரு சபையில உதவி ஊழியக்காரரா இருப்பதற்கு எல்லா விஷயமும் உண்டு. நீங்க கடவுளுடைய ஊழியத்துல நிறைய விஷயங்களை நீங்க உதவிகரமாக இருக்கலாம். ஆனா முக்கியமான ஒரு பொறுப்பில போதகர்களாக இருக்கணும்னா நீங்க கற்று முழுசா தேர்ந்தெடுக்கணும். உண்மையான அந்த ஆரோக்கியமான சத்தியத்திலே நீங்கள் முதலாவது கற்று தேர்ந்தவர்களா இருந்த பிறகுதான் ஊழியத்துக்கு வரணும். மற்றபடி இவங்க வரக்கூடாதுன்னு இல்லை. யாராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல கிறிஸ்தவத்தினுடைய அந்த மாண்பு கெட்டு போனதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? யாரு வேணாலும் வந்து இன்னைக்கு ஊழியங்கிற மாதிரி இறங்கி அவங்க ஒரு ஐம்பது பேரை வந்து என்ன செய்யுது, போதகங்கிற பேர்ல அவங்கள கலக்கி, தீர்க்க தரிசனங்கிற பேர்ல பொய்யான தீர்க்க தரிசனம், பொய்யான வாக்கு தத்தம் எதையாவது ஒண்ணு சொல்லி குழப்பி அடிச்சு அடிப்படை உபதேசத்தை எல்லாம் மாற்றி இன்னைக்கு வஞ்சிக்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள அநேக போயிடுறாங்க. ஸோ அதனால தயவு செய்து நீங்க முக்கியமான ஒரு பொறுப்புகள்ல வர்றீங்க, மற்றவங்களுக்கு போதிச்சவங்களை நடத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ள வர்றீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்க கற்று தேர்ந்து அப்புறம் வாங்க. இயேசு கிறிஸ்து கூட இருந்த எல்லா அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்து கூட சில வருஷங்களாக இருந்து கற்றுக்கொண்டாங்க. மூன்று வருஷம் கூடவே இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பரிசுத்தாவியானவரை பெற்று பரிசுத்தாவியானுடைய ஆளுகைக்கு தன்னை முழுக்கவும் ஒப்பு கொடுத்த பிறகுதான் அந்த ஊழியத்துக்கே வர்றாங்க. ஸோ இன்னைக்கு அவசரப்பட்டு நானும் ஊழியத்துக்கு வர்றேன், நானும் ஜபையை கட்ட போறேன், நானும் வந்து ஐம்பது பேருக்கு நான் ப்ரீச் பண்ண போறேன், உபதேசிக்க போறேன் அப்படிங்கன்னு டப்புன்னு இறங்காம கொஞ்சம் நீங்க சரியான சத்தியத்தை எல்லாம் கேட்டு அறிந்ததுக்கு அப்புறம் வாங்க. ஏன் அதை சொல்றேன்னா, இன்னைக்கு திருநங்கைகளை சார்ந்து ஊழியம் செய்யறீங்களாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரிங்க சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பழைய ஏற்பாட்டு சிஸ்டத்தை இன்னைக்கு விட்டு கொடுக்கறது இல்லை. அவங்களும் வாக்குத்தத்தத்தை கொடுத்துக்கிட்டு ஏமாத்துறது, அவங்களும் தசமபாகத்தை சொல்லி ஏமாத்துறது, அவங்களும் பழைய ஏற்பாட்டு காணிக்கை முறைமைகளை சொல்லி இன்னைக்கு ஏமாத்துறது, இதெல்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் புதிய ஏற்பாட்டு சபையில இல்ல. கிறிஸ்து அதையெல்லாம் ஒழிய பண்ணிட்டாரு. இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டினா என்ன, கிறிஸ்தவம்னா என்ன, அப்போஸ்தலர்கள் எப்படி ஊழியம் செஞ்சாங்க, ஒரு சபைனா என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இன்னைக்கு ஒரு ஊழியம் சீசனா ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு சீசனா இருக்கிறவன் தன்னைத்தானே வெறுத்தரணும். முதல்ல கணக்கு பார்த்துட்டு வாங்குறாரு ஆண்டவர். எங்க எனக்கு ஊழியம் செய்ய வந்தீங்கன்னா அது சிரமமான ஒரு விஷயம், தலை சாக்கிய கூட இடம் இல்லாம போகலாம். பவுலடிகள் அன்னைக்கு அப்போஸ்தலன் சொல்றாங்க, நாங்க மரணத்தை சுமந்து அலைகிறோம் அப்படிங்கிறாங்க, தங்க இடமில்லாதவர்களா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அன்னைக்கு சீசர் அப்படித்தான் வந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்குதான் ஆசையை காட்டி இன்னைக்கு ஊழியத்துக்கு வரும்போதே அந்த டினாமினேஷன்ல வந்து சேரா எனக்கு கார் தருவீங்களா ஊழியம் செய்யறதுக்கு, பைக்கு தருவீங்களா, வீடு தருவீங்களா, இன்னும் என்னென்ன தருவீங்க, மாசம் எவ்வளவு தருவீங்க, இப்படி கேட்டு வர வேண்டியதாகி போச்சு. ஆனா அன்னைக்கு அப்போஸ்தலர்களை பாருங்களேன், இதெல்லாம் நாடியா தேடியா வந்தாங்க. இவங்க சேர்த்து வச்சாங்களா? வந்த சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உங்களுக்கு உள்ளதை விற்று பிச்சை கொடுத்து விட்டு அப்புறம் என்னை பின்பற்றி வா அப்படிங்கிறாரு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. சோ இந்த சிஸ்டமே இன்னைக்கு மாறி போய் இன்னைக்கு ஊழியமே கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. ஸோ யாரா இருந்தாலும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியும், சுவிசேஷம் அறிவிக்க முடியும். ஆனா சபைக்கு ஒரு போதகரா, ஒரு பாஸ்டா அல்லது முக்கியமான பொறுப்புகள் இருக்கும்போது கற்று தேர்ந்து புதிய ஏற்பாட்டு சத்தியத்தை உள்வாங்கி கொண்டு இன்னைக்கு கிறிஸ்தவம்னா என்னன்னு புரிதலோடு கூட வந்து அப்புறம் உபதேசிக்க வாங்க. மற்றபடி யாரு வேணாலும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிரயோஜனத்தை கொடுத்திருக்கு நம்புறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்கட்டும். God bless you.